வணக்கம் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை சைடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மீன் பிடிப்புன்னு சொல்லி சொன்னாங்க. தூண்டில் போட்டு மீன் பிடிப்போன்ட்டு கேள்விப்பட்டேன். அதுக்காகவே நானும் என் மாப்பிள்ளையும் சிவகங்கையிலேருந்து வண்டி எடுத்துகிட்டு மதுரைக்கு வந்திருக்கோம். தெரிஞ்ச ஃப்ரெண்டு மூலியமாக இப்படி ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி மீன் பிடிக்கிறதுக்காக அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஒரு இவங்க ஃபுல்லாமே மதுரைக்காரங்க தான். இங்கே உள்ள இயற்கையாக, அதாவது இந்த இடம் வந்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப இயற்கையாக, நேச்சுரலியாக, புல்வெளியும் மரம் செடி கொடின்ட்டு அப்படின்னு அப்படியே ரொம்பவுமே இயற்கையை ரசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. பார்த்தாலுமே தெரியும், வீடியோவில் பார்த்தாலுமே தெரியும், அந்தளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு வீடியோ வந்துட்டு நான் மைக் எடுத்துகிட்டு போக முடியாதுன்றனால வீடியோவில் வந்துட்டு நாய்ஸஸ், அதாவது அந்த காற்றோட நாய்ஸஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரை நான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்லாம் நல்லா க்ளியராக வாய்ஸ் கொடுக்குற மாதிரி ப பண்ணிடுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். டைம் டைம் இழுக்க வேணாம். ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ டைம் இழுக்க வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்தாச்சு. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக பேண்ட்டெல்லாம் நல்லா ஏற்றி விட்டு தண்ணி படாத அளவுக்கு உள்ளே இறங்கிட்டேன். அண்ணன் வலையை எடுத்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வலையை எடுத்து விரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மீன் ஒன்று அல்ல அல்ல நல்லா போகிறாரு. ஓகே, வாங்க வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஃபன்னாக காமெடியாக தான் கொண்டு போயிருப்பேன். செம்ம ஃபன்னாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெ நிறையா ஃபன் பண்ணியிருப்பாங்க. என்னால் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும் இந்த வீடியோவில். ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக நான் கொடுக்குறேன். ஓகேவா?
வாவ், போட்டோன்னு போட்டோன்னு அந்த அண்ணன் தான் மீன் பிடிச்சிட்ருக்காரு. செகண்ட் மீன் பிடிச்சிட்டாரு. ஓகே, அடுத்தபடி அந்த அண்ணன் தூண்டி வீசிட்டாரு. மூணு பேர் யார் ஃபஸ்ட்டாக கடிக்குதுன்னு பார்ப்போம். பார்க்குற பார்க்குற யாரு கடிக்குது? ஓ, அதாவது அவர் வந்து மீனுக்கு இறை வந்துட்டு நிறைய அள்ளி போடுறாங்க. அதனால தான் அவருக்கு சீக்கிரம் சீக்கிரம் கடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெடியாக இருக்காரு. என் தலைவர் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. தூண்டியில் பிடிக்க சொன்னால் அடுத்தவங்க சட்டையில் கோர்க்க பார்க்குறாரு.
புழுலாம் முழுசாக தான் இருக்கும். அரை அரை
ஆமாம், பார்த்துக்கோங்க புழு எப்படி கோக் கோர்க்குறாங்கன்னு.
அதாவது சில பேர் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுவீங்க, அந்த மாதிரி போட வேணாம்னு சொல்கிறாரு.
பெருசாக பிடிக்கிறது பெருசாக.
அதாவது பெருசு பெரிய மீன் பிடிக்கணும்னா பெரிய புழு தான் போடணுமா? டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, ரெண்டு புழு முழுசு முழுசாக போட்டார். ஓகே, வீசிட்டார்.
தூக்குங்க, மாட்டிக்கிச்சே.
ஓகே, அந்த அண்ணன் மூணாவது மீன் பிடிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, மீனுக்கு நல்ல நேரம் போல்.
இதே தான் இங்கேயும்.
பாருங்கள், இந்த கண்டென்ட்டுக்காக க அதாவதுன்னா பா நீர்ப்பாசி நீர்ப்பாசி மேலே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்ட்டு நிற்கிறோம். நானும் மாப்பிள்ளையும் கூடவே அந்த மீன் பிடிக்கிற நண்பர்களும். அங்கே போகிற அங்கே போகிறங்க, பெரிய மீனாக பிடிக்கிறாரு பாருங்க தலைவர். அப்பா, இதோட தேர்டு மீன் பிடிச்சிட்டாரு. இப்போ பிடிச்ச மீன் இதுக்கு முன்னே பிடிச்சதோட நல்லா பெரிய மீனாக தெரியுது.
ஆ இப்போ இருங்க, அவசரப்படாதீங்க. தயவு செஞ்சு.
பரவாயில்ல.
ஆ தூக்குங்க.
அடுத்து நம்ம அண்ணன் பிடிக்க போகிறார் போல. ஓ, இவருக்கு வந்துட்டு குச்சி தான் மாட்டிட்டு வந்துருக்கு. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த மீன் யார் கிடைக்குதுன்னு. மேலே பார்த்தீங்கன்னாலே தெரியும், பறவை கூட்டம்லாம் பறக்குது. அதான் என்ன மறுபடியும் மீன் பிடிக்க போகிறாராமா, பார்ப்போம், காத்திருந்து பார்ப்போம். நல்லா வாட்ச் பண்ணிங்க வியூவர்ஸு. நான் பேசும்போது இடையில காற்று சவுண்ட்லாம் நல்லா சிலு சிலுன்னு கேட்கும். அது இங்கே கிளைமேட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஓகே, அந்த எனக்கு மீன் வரல, மறுபடியும் வீசுகிறாரு. அவரோட வாய்ப்பை பார்ப்போம். பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த கம்மாயில் ஃபுல் அண்ட் ஃபுல் முள்ளாக தான் இருக்குது. வா, போச்சுடா. இந்த கம்மாய்க்குள்ள ஃபுல் முள்ளாக தான் கிடக்கு. ஸோ உள்ளே நிற்கிறவங்களாம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நிற்கிறாங்க. பார்த்தாலுமே தெரியும், எல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்கி தான் பிடிச்சிட்ருக்காங்க. நம்ம மாப்பிள்ளை அவன் அதாவது அவனும் நானும் தான் அந்த கான்டென்ட் எடுக்கிறதுக்காக இங்கேருந்து வந்திருக்கோம். அதாவது சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் விட்டு மதுரை டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கோம். ஓகேவா? சுற்றிலும் வந்துட்டு பிளேசஸ்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கு. அந்த அண்ணனுக்கு அடுத்த மீன் கடிச்சிருச்சு. அடச்சா மிஸ் ஆயிடுச்சு. அதாவது கண்டினியூ அந்த அண்ணனுக்கு தான் மீன் கடிச்சிட்டே இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் கடிச்சு ரொம்ப நேரம் ஆகுது. ஸ்டார்டிங்கில் அந்த சிவப்பு கலர் டிஷர்ட் இருக்கார்ல, அவருக்கு தான் நல்லா கடிச்சு ரெண்டு மீன் பிடிச்சிங்களா தலைவரை? அங்கே பாருங்க, போட்டோன்னே கடிக்குது. அவருக்கு லக்கு அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். வாவ், கடிச்சிட்ட பிடிச்சிட்டாரு பாருங்க. சொன்ன மாதிரி பிடிச்சிட்டா. பெரிய ரோசக்காரா இருப்பார் போலயே, பிடிச்சிட்டாரு. இதோட அவரும் தேடு மீன். நம்ம சென்டரில் நிற்கிற அண்ணன் தான் என்ன மீன் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த அண்ணன் அந்த அண்ணனோட ராசியை பார்ப்போமே. என்ன தலப்பா கட்டிலாம் கட்டி ரெடியாக நிற்கிறாரு, பிடிச்சி இழுத்து போடுவோம்னா ஆனால் கடிக்க மாட்டுது அண்ணனுக்கு. ஓகே, வீசிட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கனாலுமே தெரியும் எவ்வளோ பெரிய எவ்வளோ சின்ன சின்ன குஞ்சு மீனுங்கெல்லாம் வந்தால் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. தண்ணிக்குள்ளே கூட்டம் கூட்டமாக ஓடுதா தெரியும். பா, இந்த பெரிய மீன்கள் போக இவ்வளோ குஞ்சு மீன் இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரமாக இந்த தண்ணியெல்லாம் வற்ற வாய்ப்பு இருக்குது. வத்திடுச்சுன்னா அந்த குஞ்சு மீனுங்க நிலமை என்னன்ட்டு தான் நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே, அப்படியே பின்னாடியே போகிறேன். இங்கே பாருங்க, இப்போ கூட்டம் கூட்டமாக ஓடுது சின்ன சின்ன குஞ்சு மீன்கள்லாம், பார்த்தாலுமே தெரியும். ஓ வாவ், இது ஏதோ புது மீனாக இருக்குது. உழுவ மீனா? ஆமாம், அந்த மீன் தான் உழுவை. இதெல்லாம் பார்க்கவே முடியலை. பரவாயில்ல, கொஞ்சம் ரேராக தான் கிடச்சிருக்கு. அதாவது மூணுலேருந்து நாலாவது மீனுக்கு வந்துட்டு அந்த அண்ணனுக்கு உழுவ மீன் கிடச்சிருக்கு. Okay, super. அப்புறம் அந்த பக்கம் ரெண்டு பேரும் விறுவிறுப்பாக காத்திருக்காங்க. கடிக்குமா கடிக்காதா காத்திருந்து பார்ப்போம். அந்த அண்ணனுக்கு கடிச்சிட்ருக்கு. I think இப்போ மீன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஓ, அதுக்கு முன்னே இங்கே தலைவர் ஒரு மீன் வந்துருச்சு. சூப்பர். இப்போ அந்த அண்ணனை பார்ப்போம். ஓகே, அந்த அண்ணனுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, ஐயோ கவனிச்சிருப்பீங்க கவனிச்சிருப்பீங்க பிடிச்ச மீன் எந்த அளவுக்கு கேட்சை மிஸ் பண்ணி கீழே விழுந்துருச்சுன்ட்டு.
செம்ம பண்ணி இதோட ரெண்டு மீன் விட்டார் அவர் கீழே. கஷ் அப்போ வருதா இன்னொன்னா பார்த்துக்கோங்க. இங்கே பிடிக்கிற மூணு மீனை விட பிடிச்சிட்டு தவறுற மீன் தான் அதிகமாக இருக்குது.
மீன் பிடிக்க முடியல, அதுக்கு பிடிக்க மாட்டேன். அது என்ன கத்துக்கிட்டது? அதுக்கு
இந்த அண்ணனுக்கு நம்ம கடிச்சிச்சு. சூப்பர். அடுத்த மீன் பிடிச்சிட்டாரு. அண்ணன் தான் சர சரன்னு பிடிச்சிட்டே இருக்கார். அவர் எந்த அளவுக்கு பிடிக்கிறோ அந்த அளவுக்கு தவற மிஸ் மிஸ் ஆகாத அளவுக்கு நல்லா கிரிப்பாக பிடிச்சி அந்த வலைகளை போட்டுக்கிறாரு. ஓகேவா, பார்த்தாலே தெரியும். ஓகே, அடுத்த தூண்டில் வீசிட்டார். காத்திருந்து பார்ப்போம் அடுத்த மீன் யார் பிடிக்க போகிறாங்கன்னு. இங்கிட்ட ரெண்டு பேரும் எங்கிட்ட ஒருத்தவரும் இருக்கார்.
அடுத்த
மறுபடியும் அவர் தான் கடிச்சிருச்சு. தூக்கிட்டாரா தூக்கிட்டாரா? அப்பா சரியான மீன் போலையே, தூக்கவே முடியல அண்ணனால். போட்டதும் போட்டதும் பிடிக்கிறாரு. அண்ணன் எனக்கு ரொம்ப ராசிக்காரராக இருப்பார்னு நினைக்கிறேன் மீனுக்கும் அண்ணனுக்கு.
ஆல்ரெடி அவர் இந்த ஓரத்தில் மீன் பிடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ அண்ணன், அதாவது இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னவே இருந்து ரொம்ப நாள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் போல் அவருக்கு. ஏன்னா அங்கே பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அவர் வந்துட்டு நிறையா மீன் பிடிச்சிருக்காருன்ற மாதிரி, நிறையா மீன் பிடிச்சிருக்காரு, நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை அதனால தான் என்னவோ கா தெரியல, அண்ணனுக்கு வந்துட்டு உடனுக்குடனே மீன் கிடைக்கிது. இந்த பாருங்கள், அடுத்தும் கிடச்சிருச்சு. போடுங்க, இங்கே பாருங்கள், போட்டதும் போட்டதும் தூக்கிட்டே இருக்கார். வேற மாதிரி வேற மாதிரி பிடிச்சிட்ருக்காரு. அதாவது வந்துட்டு அண்ணன் பிடிக்கிற பார்த்தா எனக்கே ஆசை வருது, நம்மளை போய் தூண்டியை வாங்கி போட்டுருவோமா அப்படின்ற அளவுக்கு ஆசை வருது. அந்த அளவுக்கு பிடிக்கிறாரு. ஓகே, அண்ணனுக்கு அடுத்த மீன் கடிக்க ஆரம்பிச்சது. கம்பில் கையை வச்சிட்டாரு. அடுத்த மீன் இழுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா? ஓகே, அண்ணனுக்கு அடுத்த மீன் கடிச்சிருச்சு. பிடிக்க போகிறாரு பிடிக்க போகிறாரு. ரெடியாக இருங்க. உள்ள புழு சாப்பிட்டுட்ருக்கு. அண்ணனுக்கு தெரியும், இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். அதாவது அந்த தட்டை இருக்குல்ல, மிதப்பு தட்டை, அதை வச்சே கண்டுபிடிக்கிறாரு மீன் ஏன் இறைய சாப்பிட்டுட்டு இருக்குமா, தூண்டியில் சிக்கியிருக்குமான்ட்டு. ஓகேவா? தூண்டி போட்ட ஒவ்வொருத்தருக்கும் புரியும் அது வந்துட்டு அந்த மிதப்பு தட்டை இந்த எந்த மெத்தடில் பார்க்கணுன்ட்டு. தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? கடிச்சிருச்சு, உள்ளே போயிடுச்சு மிதப்பு. போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வருது. அப்போ சரியாக மாட்டலை போல். மறுபடியும் ஓகே, ஆட்டாசி ஜஸ்ட் மிஸ்ஸி, ஏதோ அன்லக்கு போல் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஓகே, இந்த பிளேஸை வந்துட்டு சரியில்லைன்ட்டு தலைவர் பிளேஸ் சேஞ்ச் பண்ணுறாரு. அடுத்த ஏரியா போகிறாரு.
ஓகே, தூக்கி போட்டார். ஏய், தூண்டில் வீசும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்க வீசும்போது பக்கத்தில் இந்த பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தூண்டில் வந்துட்டு மாட்டுறதுக்கு வாய் சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் வந்துட்டு தூண்டி போடுற இடத்துல எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த அளவுக்கு தள்ளி நிற்க முடியுமோ அந்த அளவுக்கு தள்ளி நின்றுக்கோங்க. அந்த நேரத்துக்கு மறுபடி கடிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ மீன் தூக்குவார்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக கடிச்சிட்ருக்கு. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, வேறு மாதிரிண்ணே. பார்த்தீங்களா, அவரால் தூக்க கூட முடியல, அந்த அளவுக்கு மீன் வெயிட்டு இருக்கும் போல். பெரிய மீன் தான். இங்கே பாருங்க, கையில் பிடிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு மீன் வந்துட்டு தவ்வுது. சூப்பர். ஓகே ஓகே, மீன் பிடிக்கிற கண்டென்ட் போதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோட எண்டில் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். இது எந்த லொக்கேஷனு, யார் யார் வந்தோம், எப்படி வந்தோம் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். ஓகேவா? அதாவது வீடியோ புஷ் பண்ண டைமில் அண்ணன் என்ன சொன்னார்னா, இந்த கம்மாயில் வந்துட்டு மீன் பிடிக்க பெர்மிஷன் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. ஒரு வேளை ஒரு வேளை அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் இந்த கம்மாய்க்கு உரிமையாளர்கள் யாரோ அவங்ககிட்ட தர்ம அடி வாங்கி தான் வரப்போகிறோம். கண்டிப்பாக அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதை நான் கான்டாக்டாகவே போடுறேன், காத்திருங்க. பக்கத்தில் அந்த பக்கம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஆடுலாம் மேய்ச்சிட்டு ஒரு சில கிராம கிராம மக்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் அந்த கம்மாயோட உரிமையாளர்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து கேட்போம். ஓகே வியூவர்ஸ், எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயிலுக்குள்ளே நின்று நின்று ஒரு மாதிரி டயர்டாயிடுச்சு. ஆனால் அவங்க என்ன டயர்டாகாத அளவுக்கு நல்லா கம்பீரமாக தான் நிற்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். அதனால் எனக்கு டயர்டானதுனால நான் போய்ட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். அவங்க பிடிச்சிட்டு வரட்டும். ஓகே, எல்லாமே பிடிச்சதுக்கப்புறம் வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன் எத்தனை மீன் பிடிச்சோம், எவ்வளோ மீன் பிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறேன். Okay okay bye.
நான் வந்து சொன்னில என்னன்னு தெரியல, கை வைக்க முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல.
Okay friends, கிட்டத்தட்ட அதுக்குள்ளே ஒரு ரெண்டு கிலோ இருக்குமாண்ணே இந்த ஒரு பை. இதெல்லாம் இப்போ பிடிச்ச மீன் ஃபைனலாக காமிச்சிட்டேன். இவ்வளோ மீன் தான் பிடிச்சோம். ஓகேவா? இதுக்கு மேலே பசிக்குது, வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பசிக்குது, வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நீ போய் ஒரு புடி புடி தான். Okay, bye.